நாங்கள் இன்றைக்கு நத்தையை அழிக்கிறதுக்கு பத்து விதிமுறை இருக்குது. அதில் இப்போ ரெண்டு முறை தான் சொல்லித்தர போகிறோம் உங்களுக்கு. நத்தையை ஒழிக்க முடியாது, ஆனால் கட்டுப்படுத்த முடியும். எப்படி என்றால், நீங்கள் இரவில் தண்ணி ஊற்றி மரக்கறிகளுக்கு தண்ணியை ஊற்றி விட்டால் நத்தைக்கு கொண்டாட்டமாக இருக்கும். காலை மேலே தண்ணி ஊற்றினா வர சூரியனை கண்டுட்டு ஓடிடணும். இரவில் தண்ணி ஊற்றுற வழியாக அந்த ஈரத்தன்மைக்கு வருவினம் எல்லாரும். இரவில் பயிருக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. எனவே செப்பு கம்பி வேலி போட்டால் அடி நில அடியொட்ட போட்டு போட்டால் அந்த நத்தை ஊந்து வரைக்க அதில் ஊந்து வரைக்க மேலில் பட்ட உடனே அதுக்கு கரண்ட் அடித்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சளி மாதிரி ஒன்று வரும் தானே வரைக்க அந்த சளி இருக்குது தானே, சளி உடம்பில் பட்ட உடனே அவைக்கு கரண்ட் அடித்து சாக்கு அடித்த உடனே அந்த பக்கம் பெறாயினம் திரும்பி போடணும்.
ஊந்து நத்தை ஊந்து ஊந்து போகும்.
நத்தைக்கு இன்னொரு வழி ஒன்று இருக்குது. இந்த செப்பு காசு இருக்குது தானே, செப்பு காசு இருக்கிற வழியை காட்டுறதா இருக்கா. இப்படி செப்பு காசு அதை நிலத்தில் எரிஞ்சு விட வேணும். தோட்டத்துங்களுக்கு தோட்டங்களுக்கு எரிஞ்சு விட்டால் அதை ஊந்து வரைக்க அதுவும் ஒரு கரண்ட் அடித்த மாதிரி தான் இருக்கும் அதைக்கு. அப்போ அதை திரும்பி போட வேணும். ம் இது ஒரு இங்கே ஒரு சம் ரெண்டு சம் செல்லுபடியாகாது. அந்த காசு நாங்களே இருக்கிறத போட்டு செய்கிறோம். நத்தைக்கு இன்னொரு வழி ஒன்று இருக்குது. ரெஸ்டாரண்ட் வழியில் மிஞ்சிற கோப்பி இருக்குது தானே, அவங்கள்ட்ட சொல்லி வச்சா எடுத்து தருவாங்க. இதுதான் கோப்பி அவங்கள எடுத்து தந்தவங்க. நத்தைக்கு போடுறது. நத்தை இந்த ஊந்து வரைக்கும் அந்த சளி இருக்குது தானே, அதை அதை படுத்துது வேண்டாம். அந்த இடத்துலையே கரண்ட் அடித்த மாதிரி தான் இதுவும் ஒரு ஒன்று இருக்குது. இது கோப்பி தூளால் நன்மை இருக்குது. பயிரும் கோப்பி தூளுக்கு நல்லா வரும், நத்தைக்கும் ஆபத்தாக உண்டு. இங்கே கண்டுபிடிப்போம். கோப்பி தூளால் உங்களுக்கு லாபம் உண்டு, பயிரும் நல்லா வரும், நத்தைக்கும் ஆபத்துண்டு. இது சிலோ சிலோ இது ரெஸ்டாரண்ட் வழியில் எடுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையாண்டா உங்களோட தெரி தெரிஞ்ச ரெஸ்டாரண்ட் வழியில் சொல்லி வச்சா எடுக்கலாம்.
பிடிச்ச சாப்பாடாண்டா சிவத்த கோவா, வெள்ளை கோவா, பர பரட்டைக்கீரை அதளவுக்கு கீழே இதை போட்டு விட்டால் அதை ஒரு தரம் பெறாயினம். இது தூவி தூவி விட்டால் சரி. இனிமேல் நாளைக்கு வந்து பார்த்தா காலமே தெரியும் வந்திருக்கிறமோ வேற இல்லையோன்ட்டு. இப்போ ஒரு கிலோ கோப்பி தூள் ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி அந்த கோப்பி தூள் கோப்பி நாங்களும் குடிக்கிறதா, ஆனால் கோப்பி கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை கொல்லும், நத்தைய உடனே கொல்லும். கோப்பியும் நஞ்சு பொருள் தான். இது பூக்கோவா இது வந்திருக்குது. ஆனால் இது வச்சும் பிரயோசனம் இல்லை. எல்லாம் அந்த மழைக்கு எல்லாம் இதாக வந்துடுது. பூக்கோவாண்டா மொட்டு மாதிரி வரும். இதெல்லாம் பாருங்க, இது உண்டு, இந்த மரமெல்லாம் அப்படியே வந்துருக்கு. இதில் பிடுங்கி எறிய வேண்டிய இதில் ஒரு பிரயோசனம் இல்லை. இந்த பூ பூக்கோவா கஷ்டப்பட்டு வளர்த்தது, ஆனால் ஒரு பலனும் இல்லை. ஆனால் ஒய்யா இவரை தூக்கி எறிய வேண்டியா அப்படி கன மரம் இருக்குது, எல்லாத்தையும் பிடுங்கி எறிய போகணும். இங்கே ஒரு பூக்கோவா வந்திருக்குது முட்டை. இதுதான் உண்மையான பூக்கா, உருண்டா வரும். இதுக்கு காப்பாற்ற வேணும் வேண்டாம், வேறு ஒரு இலை இலையை பிடுங்கி வந்து மூடி விட வேண்டியா. இந்த இலைய வெயில் பிடிக்கிற வழியாக தான் அந்த அப்படி வருது. இந்த இலையால் மூடி விட்டால் ஒரு இடத்துக்கு வந்துடுது. பூக்கோவா செய்கிறார்கள். இந்த பொத்தி வந்தால் இப்படி ஒரு இலையை புடி பிடுங்கி மறைச்சி விட்டால் சூரியன் வெயில் படக்கூடாது, அப்போ நல்லா வரும். இது ஒரு குறிப்பு.
சந்தன கொட்டும் வெட்கத்தை தொட்டால் குங்குமம் கொட்டும் பட்டால் மல்லிகை மொட்டும் பார்த்தால் பருகும் காலடி ஓசைகள் கம்பனி
நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். இது இந்த ரெண்டு வழியும் சொல்லி தந்து நாங்கள் அதே ஃபா ஃபாலோ பண்ணினா நீங்களும் பயிர் செய்து வாழலாம். இதை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பணி ஒன்று பெண்ணாய் மாறியதோ
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்வோம். எல்லாம்.
அந்த புறத்து மகாராணி.